இருபத்திரண்டு ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு. சேசு எனக்கு கட்டளையிடுகிறார், முழுவதும் புதிய எழுதும் புத்தகம் ஒன்றை எடுத்துக்கொள். ஆகஸ்ட் பதினாறு இல் நான் கூறியதை முதல் பக்கத்தில் எழுது. புத்தகம் அவர்களைப் பற்றி பேசும். நான் கீழ்ப்படுகிறேன், எழுதுகிறேன். பதினாறு ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு. சேசு கூறுகிறார், எழுது. பரிசுத்ததனம் இன்று இதை மட்டும் எழுது. எவ்வளவு விலையுள்ளதென்றால் கொல்லப்பட முடியாதவரை ஒரு சிருஷ்டியின் உதரம் கொண்டிருக்க முடிந்தது. ஏனென்றால் கடவுளின் சிருஷ்டி ஒன்று பெற்றிருக்கக்கூடிய மிக பெரும் பரிசுத்ததனத்தை அவர்கள் கொண்டிருந்தார்கள். அவர்களை என்பது பரிசுத்த கன்னி மரியாயை குறிக்கும். பரிசுத்த தமதிருத்துவம் ஒரு சின்ன இடத்தில் தன் உத்தம இலட்சணங்களோடு இறங்கி வந்தது. மூன்று ஆட்களோடும் அங்கு குடிகொண்டது. தன் அளவில்லாமையே ஒரு சின்ன இடத்தில் அடக்கிக் கொண்டது. ஆயினும் அப்படிச் செய்ததில் அது தன்னையே குறைவுபடுத்தவில்லை. ஏனெனில் அக்கன்னியின் அன்பும் கடவுளின் சித்தமும் அந்த இடம் ஒரு மோட்சமாகும் வரை அதை விசாலப்படுத்தின. மேலும் பரிசுத்த திருத்துவம் தன் குணாதிசயங்களால் தன்னையே அறியப்படுத்தியது. பரமபிதா சிருஷ்டிப்பின் ஆறாம் நாளில் நடந்தது போல் மீண்டும் சிருஷ்டிகராகி தமது உத்தம சாயலாக உருவாக்கப் பெற்ற ஒரு உண்மையான குமாரத்தியை அடைந்தார். தகுதி பெற்ற கடவுளின் அடையாளம் மரியாயின் மீது எவ்வளவு முழுமையாகவும் சரியாகவும் பதிக்கப்பட்டதென்றால் முதல் பேரானவரிடம் மட்டுமே அது கூடுதலாயிருந்தது. பரமபிதாவின் இரண்டாம் பேறு என மரியாயை அழைக்கலாம். ஏனென்றால் அவர்களுக்கு வழங்கப்பட்டு அவர்களால் காப்பாற்றப்பட்ட உத்தமத்தனத்தை முன்னிட்டும், கடவுளின் பத்தினி, பரலோக இராக்கினி என்ற மகத்துவத்தை முன்னிட்டும், தாய் அவர்கள் பிதாவின் சுதனுக்கு அடுத்தபடியிலும் நித்தியத்திலிருந்தே அவர்கள் மீது மகிழ்ச்சியடைந்த நினைவில் இரண்டாவது இடத்திலும் இருந்தார்கள். பிதாவின் சுதன் மாதாவின் குமாரனாகவும் இருந்து அவர் களுடைய உதரத்தில் கருவாக வளர்ந்தபோதே வரப்பிரசாத திருநிகழ்ச்சியால் தமது சத்தியத்தையும் ஞானத்தையும் அவர்களுக்கு கற்பித்தார். பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்ட தம் நீடித்த வருகையாக மனிதர்கள் காலத்துக்கு முன்பே மத்தியில் காணப்பட்டார். தாம் நேசித்த மாதாவுக்கு நேசமாகவும் அவர்களுடைய உதரத்தின் கனியின் நிமித்தம் மனிதர்களுக்கு ஆறுதலாகவும் புனிதமாயிருந்த அவர்களின் தாய்மை நிமித்தம் அர்ச்சிப்பாகவும் அவர் தோன்றினார். சர்வேசுரன் இரட்சிப்பின் யுகத்தை தொடங்கி வடிவில் தம்மை வைக்கிற புதியதும் முழுமையுமான மனிதனுக்குக் காண்பிக்க வான நட்சத்திரம் ஒன்றை தம் தெரிந்தெடுக்கவில்லை. வல்லமையுள்ள ஒரு ஆசனமாக தெரிந்தெடுக்கவில்லை. மனிதனின் அரண்மனையையும் தெரிந்து கொள்ளவில்லை. தம்முடைய பாதங்களுக்கு மனையாக சம்மனசுக்களின் இறக்கைகளையும் விரும்பவில்லை. ஒரு மாசற்ற உதரத்தையே அவர் விரும்பினார். சிருஷ்டிக்கப்பட் ஏவாளும் மாசற்றவளாக வேண்டியிருந்தாள். ஆனால் அவள் தன் சொந்த சுயாதீன விருப்பத்தால் கெட்டுப்போக விரும்பினாள். ஏவாள் பரிசுத்தமான உலகில் இருந்தாள். மாமரியோ கெட்டுப்போன உலகத்தில் இருந்தும் தன் பரிசுத்ததனத்தை பழுதுபடுத்த விரும்பவில்லை. பாவத்துடன் தூரத் தொடர்புள்ள ஒரு நினைவால் கூட அப்படி செய்யவில்லை. பாவம் இருக்கிறது என்று பல வேறு கோர அவர்களுக்கு தெரியும். பாவத்தின் உருவங்களையும் அவற்றின் தாற்பயங்களையும் அவர்கள் கண்டார்கள். அவற்றுள் மிகவும் கொடூரமான கடவுள் ஆனால் கொலை உட்பட அனைத்தையும் பார்த்தார்கள். அவைகளை பரிகரித்து துடைப்பதற்காக மட்டுமே. பாவிகளின் இரட்சணியத்திற்காக மன்றாடுகிற பாவிகள் மீது இரக்கம் கொள்ளும் மாதாவாக எப்போதும் இருப்பதற்காகவே அவைகளை அறிந்தார்கள். இந்த கருத்தானது உன்னுடைய நன்மைக்காகவும் அநேக மக்களின் நலனுக்காகவும் நான் அருளும் மற்ற புனித காரியங்களுக்கு ஒரு தொடக்கமாக இருக்கும்.